யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
எனக்கு மாதம் வந்து ஸ்டாண்டர்டாக வருமானம் வரணும், விவசாயத்துக்குள்ளே வந்துட்டேன், நான் வேலைக்கு போனால் வர்ற மாதிரி எனக்கு வருமானம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரியான திட்டமிடுதலை வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் ரெகுலராக உங்களால் காய்கறிகளை கொடுக்க முடியும். ஒரு விவசாயி திட்டமிடுதல் அப்படின்றது இதுதாங்க. நம்ம ஒரு கிராப் முடியும் போது அடுத்த கிராப் என்ன அப்படின்றத பார்த்துட்டிங்கன்னா போதும். நம்ம அரசு ஊழியர்கள் எப்படி மாதம் 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வாங்குறாங்களோ அதே மாதிரியான இன்கம்மை இதிலையும் நம்ம எடுக்க முடியும். விவசாயத்தில் மட்டும் திட்டமிடுதல் இல்லை அப்படின்னாலே ஃபெயிலியர், அங்கே தான் ஃபெயிலியரே நடக்குது. வந்து எல்லோரும் எப்படி இது சாத்தியம்? நாங்கள் வணக்கங்க, என்னோடய பேர் அனுராதா நடராஜன். நான் விழுப்புரம் பக்கத்தில் விக்கிரவாண்டிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தென்பேர் புதுப்பாளையன்ற ஊரில் 8 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். காய்கறி பயிர் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்துடுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு கடையிலே நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு வைங்களேன், ரெகுலராக உங்களால் கொடுக்க முடியுன்ற இதை வந்து நம்ம நீங்கள் வந்து தக்க வச்சுக்கணும். இவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, 2 நாளைக்கு ஒருக்கா நமக்கு கொடுப்பாங்க காயின்ற ஒரு நம்பிக்கையும் முதல்ல கொடுக்கணும். கடையாகட்டும் வீடாகட்டும் நம்ம டோர் டெலிவரி பண்ணுற இடங்களாகட்டும், அப்போ அதுக்கேற்ற மாதிரியான திட்டமிடுதலை நம்ம வச்சுக்கணும். ஒரு ஆண்டு பயிர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன திட்டமிடுதல் பண்ணுவீங்க அப்படின்றத முதலே பண்ணிடணும். இப்போ நீங்கள் வெண்டைக்காய் நடுறீங்க அப்படின்னா 45 நாளில் அது வந்து ஈல்டு வரும். ஸோ அப்போ அடுத்த 45 நாள்லேருந்து 70 நாள் வரைக்கும் தான் வெண்டைக்காய் காய்ப்பு இருக்கும். இப்போ 70வது நாளில் ஸ்டாப் ஆயிரும். ஸோ அடுத்த 70 நாளில் நம்ம வந்து ரெகுலராக கொடுக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டமிடுதலோடு அதை செயல்பாட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் ரெகுலராக கண்டினியூஸாக உங்களால் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். வெண்டைக்காயை ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா கஷ்டம். இயற்கை விவசாயத்துக்குள்ளே இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் எங்களுக்கு இருக்கிறது. நான் வந்து இப்போ 15 சென்ட் இதில் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் என்ன பண்ணியிருக்கேன், சொரக்காயும் புடலங்காயும் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்த ஃபீல்டு இதோட காய்ப்பு நிற்கும் போது அடுத்த ஃபீல்டு ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்து இது காய்க்க ஆரம்பிக்கிற டைமிங் எப்போ அப்படின்னு கணக்கு பண்ணுவோம். ஸோ அப்போ இது வந்து ஒரு 45வது நாள்லேருந்து 70வது நாள் காய்க்க ஆரம்பிக்குது அப்படின்னா அடுத்து என்ன அப்படின்றதுக்கு அடுத்த இதை ஃபீல்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஆல்ரெடி ரெடி பண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை வந்து அடுத்த காய்ப்புக்கு நம்ம கொடுக்க முடியும். ஸோ இதில் முடிஞ்சிச்சு, இது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு 2 மாதம் பிரேக் வந்துடும். அடுத்த ஈல்டு வர்றதுக்கு 2 மாதம் பிரேக் வந்துடும். அப்போ என்ன ஆகும், வருமானம் உங்களுக்கு குறையும். ஸோ வருமானத்தை ரெகுலராக இப்போ நீங்கள் எனக்கு மாதம் வந்து ஸ்டாண்டர்டாக வருமானம் வரணும், விவசாயத்துக்குள்ளே வந்துட்டேன், நான் வேலைக்கு போனால் வர்ற மாதிரி எனக்கு வருமானம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, என்கிட்ட 1 ஏக்கர் தான் இடம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஸோ அப்போ அந்த ஒரு திட்டமிடுதல் வச்சுக்கணும். மாதம் இவ்வளோ வருமானம் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதுலேருந்து இன்கம் கீரைனா எத்தனை சென்ட்டு பண்ணணும், ஒரு 10 சென்ட்டு கீரை பண்ணணும். அந்த 10 சென்ட்டை 4ஆக பிரிக்கணும். அப்போ தான் உங்களால் ரெகுலராக கொடுக்க முடியும். அப்போ 4ஆக பிரிச்சிங்கன்னா தான் ஒவ்வொரு துண்டையும் ஒவ்வொன்றா பண்ணினீங்கன்னா மட்டும்தான் அந்த கீரை கொடுக்க முடியும். அதே மாதிரி வெண்டைக்காய் ஒரு 10 சென்ட் எடுக்கிறீங்கன்னா அதை 2ஆக பிரிச்சுக்கணும். 5 சென்ட் அதில் சோவிங் முடிகிறப்ப இதில் சோவிங் வரணும், அதுக்கு என்ன பண்ணணும். அதே மாதிரி தான் எல்லா கிராப்பும் ஒவ்வொரு சிஸ்டமுமே அப்படி தான். கத்திரிக்காய் மட்டும் தான் உங்களுக்கு வந்து 8 மாதம் 9 மாதம் காய்க்கும். மற்ற எல்லா பயிர்களுமே எவ்வளோ சீக்கிரம் காய்க்குதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இதாகும். இப்போ இதெல்லாம் வந்து குறைஞ்சது 45வது நாள்லேருந்து 70வது நாள் கூட முடியக்கூடிய பயிர் பந்தல் காய்கறி அப்படின்றது குறைஞ்சது வந்து அதுதான் அதோட டியூரேஷன். அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 நாள் 98 நாள் அதோட முடிஞ்சு போயிடுது. ஸோ அப்போ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரியான திட்டமிடுதல்களை வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் ரெகுலராக உங்களால் காய்கறிகளை கொடுக்க முடியும். அப்போ மட்டும்தான் மக்களை வந்து நீங்கள் ரெகுலராக வீட்டில் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா இவங்கள்ட்ட டெய்லி வரும் நம்மகிட்ட காய்கறின்ற ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்த முடியும். உங்களுக்கும் மாத வருமானத்துக்கு தடை இல்லாமல் ஒரு இதை வந்து நீங்கள் செஞ்சுக்க முடியும். நம்ம அடுத்த 15 சென்ட் இது ஃபீல்டு ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அதில் ஈல்டு முடியும் போது அடுத்து இதில் காய்ப்புக்கு என்ன அப்படின்ற மாதிரி பார்த்து இதில் நம்ம ஈல்டு ரெடி பண்ணிட்டோம். இதுதான் ஒரு விவசாயி திட்டமிடுதல் அப்படின்றது இதுதாங்க. நம்ம ஒரு கிராப் முடியும் போது அடுத்த கிராப் என்ன அப்படின்றத பார்த்துட்டிங்கன்னா போதும். நம்ம அரசு ஊழியர்கள் எப்படி மாதம் 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வாங்குறாங்களோ அதே மாதிரியான இன்கம்மை இதுலையும் நம்ம எடுக்க முடியும். விவசாயத்தில் மட்டும் திட்டமிடுதல் இல்லை அப்படின்னாலே ஃபெயிலியர், அங்கே தான் ஃபெயிலியரே நடக்குது. நீங்கள் மாத வருமானம் வரணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு திட்டமிடுதலும் சேர்ந்து வந்துடணும். நம்ம எத்தனை நாளைக்கு ஒருக்கா நம்ம என்ன பயிர் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு திட்டமிடுதலோடு செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபகரமாக செய்யலாம். தொடர்ந்து நம்ம கஸ்டமரை தக்க வச்சுக்கிறதும் அப்போ தான் முடியும். நம்ம ஒரு நாள் கொடுத்துட்டு ஒரு நாள் கொடுக்கல அப்படின்னாலே கஸ்டமர் அடுத்து என்னென்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி உலகம் வந்து போட்டிகள் நிறைந்த உலகமாக இருக்குது. நம்ம அடுத்து அடுத்து அடுத்துன்னு யோசிக்கக்கூடிய அந்த இது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரெகுலராக ஒரு கஸ்டமரை பிடிக்கிறீங்க அப்படின்னா ரெகுலராக உங்களால் என்ன காய் சப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு திட்டமிடுதலுக்கு வந்து என்னென்னலாம் செய்ய முடியுன்ற ஒரு திட்டமிடுதலோடு நீங்கள் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் நம்ம வந்து இதில் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. இதில் வெள்ளரி பண்ணியிருக்கிறோம். இப்போ என்ன மாதம்? கார்த்திகை மாதம். ஆனாலும் எங்கள் ஃபீல்டில் வெள்ளரி இருக்குது. எல்லோரும் ஏப்ரல் மேலே மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இல்லைங்க, ஈல்டு கம்மியாக இருக்கும். ஆனால் ரேட் வைஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட கிடைக்கிது நமக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதுனால. அதனால் இந்த கிராப் இப்போ தான் பண்ணணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் நம்ம பயிர் பண்ணலாம், எல்லா நேரத்துலையும் பண்ண முடியும். என்ன ஈல்டு கொஞ்சம் கூட குறைச்சி கிடைக்கும், அதுதான். ரேட் வைஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக அதிகமாக தான் இருக்கும். வராத பொருளை நம்ம வர வைக்க முடியுன்ற இதை வந்து இயற்கை விவசாயத்தில் சாத்தியமாக இருக்குது இன்றைக்கி. இதில் செலவு ஆட்கூலி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 2000 ரூபாய் ஆகுங்க. விதையே நமக்கு வந்து 500 ரூபா வந்துடும். ஒரு பாக்கெட்டோட விதை வந்து 500 ரூபா புடலை விதை. ரெண்டாவது ஆட்கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம நர்சரி பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து அந்த நடுவோம். டேரெக்டாக விதையை நம்ம நடலை, இதில் நர்சரி பண்ணி செய்வோம். ஸோ அப்போ வந்து ஒரு லேடிஸுக்கான ஒர்க் வந்து கட்டாயமாக கொடுத்துட்டு முடிஞ்சது. அவங்களுக்கு ஒரு 200 ரூபா வந்துடும். திருப்பி நடுற அன்னைக்கு நமக்கு நடக்குது. ஸோ ஒரு ஆண் கூலியும் ஒரு பெண்ணாளோட கூலியும் மட்டும்தான் இதுக்கு ஆகும். இதுதான் இதோட செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது இதில் மல்ச்சிங்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற வேஸ்ட் அட்டைப்பட்டி வந்து நம்ம போட்டிருக்கோம். எல்லோரும் வந்து பிளாஸ்டிக் பாய் விரிப்பாங்க. ஸோ பிளாஸ்டிக் பாய் விரிக்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து இயற்கை விவசாயத்தில் சாத்தியம் இல்லாத ஒன்று. ஸோ அதனால் கலை மேலாண்மை அப்படின்னு பார்க்குறதுக்காக இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சப்ப எங்கள்கிட்ட வேஸ்ட் அட்டைப்பட்டி நிறையா இருந்துச்சு. ஸோ அதை வந்து அந்த இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம கலை மேலாண்மைக்காக. தேவையில்லாத இடங்கள்லாம் வர செய்யும். ஸோ அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் ஆளை வச்சு கட் பண்ணிக்கிறது. ஒரு 3 மாதம் ஒருக்கா வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது பயிர் பண்ணும்போது சரி ஓகே அது வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு மற்ற இதை நம்ம பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இந்த இடம்லாம் பாருங்கள், இப்போ களையே இருக்காது. நம்ம அட்டைப்பட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன இதுதான் அது ஈஸியாக பிடுங்கவும் வரும். இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னாலே பிடுங்க வந்துடும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அட்டைப்பட்டி போடுறது மூலமாக இது ஒரு நன்மை நடக்குதுங்க எங்களுக்கு. அதாவது செலவு இல்லாமல் ஒரு இதையும் நம்ம பண்ணிக்க முடியும். உரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புண்ணாக்கு மட்டும்தாங்க இதுக்கு கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் எல்லா இடத்துலையும் சொட்டு நீர் வழியாக கொடுப்பாங்க. நாங்கள் அது மாதிரி பண்ணலை, குடம் குடமாக கொண்டு வந்து ஊற்றிட்டு இருக்கோம். ஒரு செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடம் வாரத்தில் அதே மாதிரி 2 தடவை நடக்கும். ஜீவாமிர்தம் ஒரு தடவை நடக்கும், மீனமிலம் ஒரு தடவை நடக்கும். மீனமிலம் இந்த வாரம் ஊற்றுறாங்க அப்படின்னா அடுத்த வாரம் வந்து ஜீவாமிர்தம் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து மீனமிலம். இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இது வந்து நமக்கு இதுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இதில் நான் பயன்படுத்துகிறது ஜீவாமிர்தமும் மீனமிலமும் மட்டும்தான். இதுக்கு ரொம்ப ஒரு சில செடிகள் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் கடலை புண்ணாக்கு கொடுப்போம். நம்ம சுற்றி ஆமணக்கு பயிரிட்டுருக்கிறதே இதுக்காக தான். ஆமணக்குலேருந்து வர கொட்டைங்களை எடுத்து ஆமணக்கு இடித்து அதை டேரெக்டாகவே நம்ம வச்சிடுறோம் அதுக்கு உரமாகவே. ரெண்டாவது கருவாட்டு பொரி. நம்ம பாட்டிலில் வந்து தண்ணி ப்ளஸ்ஸு கருவாட்டோட தூள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த பாட்டிலில் போட்டுட்டோம் அப்படின்னா, அதில் ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம ஹோல்ஸ் போட்டிருப்போம். அதில் ஹோல்ஸ் போட்டு தண்ணி வச்சோம் அப்படின்னா கருவாட்டு பொறி போடும்போது இதில் வந்து பூச்சிகள் வந்து விழுந்துருது. அந்த காய்ப்புழு, தண்டு புழு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் வந்து விழுந்துருது. ஸோ அதை நம்ம ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ரிமூவ் பண்ணி கழுவி காய வச்சிட்டோம் அப்படின்னா சரியாயிரும்.
மட்டும் தான் மேடம் வந்து
பந்தல் காய்கறி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு பூச்சி மேலாண்மைக்கு இது வந்து நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பெருசாக ஒன்றும் இதில் வந்து பண்ணலை. அதில் பண்ணியிருக்க மாதிரியே தட்டைப்பயிறு, சாமந்தி பூ இது மட்டும்தான். பூச்சி மேலாண்மை அப்படின்றது வந்து இதுலயே போகிற அளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது இப்போ எங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா மட்டும் அக்னி அஸ்திரம் அப்படின்ற ஒரு இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்குவோம்.
தண்ணி பாய்ச்சலாம் எப்படி மேடம் இதுக்கு?
இதில் வந்து இதுதாங்க சொட்டு நீர் தான்.
சொட்டு நீர் பாசனம் தான்.
சொட்டு நீரையே நாங்களே கட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம். டேப் மாதிரி ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சுருக்கோம்.
ம்.
இதுலேயே சாதா பைப்பு தான் இது. 16 mm வந்து பைப்பு தான். ஸோ இதை வந்து சொட்டு நீர் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வரதுக்காக இதில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஓடுனா போதும். இந்த 15 சென்ட்டுக்கும் 10 நிமிஷம் ஓடுனா போதும். இதுலேயே வந்து அடாப்டர் வச்சு ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சுருக்குறோம். தேவையான இதில் வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படும் அப்படின்ற இடத்துல மட்டும் தண்ணி அதிகமாக திறந்துக்கலாம், மூடிக்கலாம். அது மாதிரியான இது வச்சுருக்குறோம். இதில்
தண்ணி எவ்வளோ நாள் விடணும்
ஒரு 10 நிமிஷம் பாஞ்சா போதும் தண்ணி. இதில்
வாரம் ஒரு நாள்.
வாரம் ஒரு நாள் 10 நிமிஷம். வருமானம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு 750 கிலோ எடுத்திருக்கேன். இது வரைக்கும் வந்து ஒரு 750 கிலோ எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு 5-6 கிலோ சேர்த்து வரும், அவ்வளோதான். இது ஈல்டு முடிஞ்சிருச்சு. இப்போ 750 கிலோ சராசரியாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபா அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. 3 மாதத்துக்கு இதுதான் இதோட வருமானம். நம்ம வந்து சராசரியாக ஒரு ஃபேமிலி வந்து ரன் பண்ணக்கூடிய இதுக்கு என்ன அப்படின்ற இதில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ 15 15 சென்ட்டாக பிரித்தா என்னென்ன வருமானம் அப்படின்றத வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்ணி தான் பண்ணி காமிச்சிட்ருக்குறோம். இப்போ இது வந்து எல்லோரும் எப்படி இது சாத்தியம், நாங்கள் காய்கறி கொடுத்து அந்த பில்ஸையே வச்சுருக்கோம். கையில் வந்து எல்லாமே வச்சுருக்கோம். எவ்வளோ கொடுத்துட்ருக்குறோம், வாரம் எவ்வளோ எவ்வளோ ஈல்டு போகுது, எங்கள்கிட்டேருந்து வெளியில் போகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து ரெக்கார்டாகவே வச்சுருக்குறோம். நம்ம ஒரு ஏக்கர் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக 40,000 ரூபாய் வருமானம் உங்களால் எடுக்க முடியும். இயற்கை விவசாயம் மூலம் பண்ணுறீங்க அப்படின்னா இது சாத்தியமான ஒன்று தாங்க.